அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, don't judge the book by its cover. தம்ப்நெயில பார்த்துட்டு வேகமா வந்திருப்பிய, Valan Arasu ஃபாதருக்கு கல்யாணம் பண்ண ஆசை வந்துட்டு போல, அப்போ இனி அவ்வளவுதான் கதை. அப்ப இன்னைக்கு எல்லா குருக்களும் இனி கல்யாணம் பண்ணிட்டா இனி டிப்ரெஷனே யாருக்கும் கிடையாது அப்படின்லாம் நீங்க நிறைய ஒரு ஜட்ஜ்மெண்டலோட தான் காணொலிக்குள்ள வந்திருப்பீங்க. தயவு செஞ்சு காணொலியை முழுமையாக பாருங்க. இந்த காணொளி ஏற்கனவே போட்ட ஒரு காணொலியினுடைய ஒரு தொடர்ச்சி அல்லது அதனுடைய ஒரு வெளிப்பாடு அப்படிங்கிறத முதல்ல சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நிறைய மக்கள், குறிப்பாக கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லாது பிற மதத்தை சார்ந்தவர்கள் கூட இன்னைக்கு நினைக்கிறாங்க, இந்த குருக்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் காரணம் கல்யாணம் பண்ணாம அவங்க தனியா இருக்கிறதுனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா? ஏன்னா அதனாலதான் இவர்களுக்கு மன அழுத்தம், அதனாலதான் இவங்களுக்கு நிறைய டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்திருக்கு, அதனாலதான் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க நினைக்கிறாங்க. ரெண்டாவது, நம்முடைய சபை கிறிஸ்தவர்கள், பிரிவினை சபை கிறிஸ்தவர்கள், இவர்கள் ரெண்டு மூணு விடயங்களை அங்கங்க கமெண்ட்ல சொல்லியிருந்ததை பார்த்தேன். அது எல்லாத்துக்கும் ஒரு விடையாகவும் இந்த காணொளி இருக்க போகிறது. அடுத்ததாக நம்முடைய மக்களுக்கும் இன்னைக்கு ஒரு தெளிவு வேணும். ஏன் குருக்கள் திருமணம் செய்யாமல், ஆகாமல் இல்ல, செய்யாமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தெளிவை இந்த காணொலியில நம்ம கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். கொஞ்சம் லென்த்தியா போக வாய்ப்பு இருக்கு, ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் ஷார்டன் பண்ணி தாரேன் அன்பு மக்களே. அதுவும் நிறைய நேரத்துல இந்த காணொலியை நான் தயார் செஞ்சு கொண்டு இருக்கும் பொழுது ஏறக்குறைய ஒரு ரெண்டு மூணு நாளா இதை குறித்து தான் வாசித்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதை கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கலா, கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா, கொஞ்சம் பிப்ளிக்கலா, கொஞ்சம் ப்ராக்டிக்கலா, கொஞ்சம் பேக்ரவுண்டோட கொண்டு போகணும் அப்படின்னு ஆசை. ஆனா பைபிளுக்குள்ள போக போக அந்த கடலுக்குள்ள இருக்கிற அந்த முத்தை தேடி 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 மற்ற எதுவுமே தேவையில்ல, இதுவே போதும்டா அன்னைக்கு நம்ம மக்களுக்கு இதை சரியான விதத்துல கொண்டு போய் சேர்த்துட்டாலே போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டேன். அதனால இந்த காணொலி முழுக்க முழுக்க ஒரு விவிலிய தேடல், அந்த தேடலில் இருந்து கிடைத்த பொக்கிஷத்தை உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், ரெண்டு மூன்று நாட்களாக இந்த காணொலிக்காக தயாரித்து கொண்டிருக்கிறேன் என்னுடைய ஃப்ரீ டைம்ல எல்லாம். அதனால உங்களுக்கு தெரியும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பார்த்துட்டு அப்படியே போகாதுங்க, ஒரு லைக்கை போட்டுட்டு நல்லா கவனிங்க. இன்னைக்கு நம்ம இளையோர் மத்தியிலையும் சாமியார் கல்யாணம் பண்ணா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி நிறைய எண்ணம் வந்துகிட்டு இருக்கு. அதனால உங்க குடும்பத்தோட உள்ளவங்ககிட்ட பேசுங்க. இப்பொழுதே யாருக்கு நீங்க ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். வாங்க காணொலிக்குள்ள முழுமையாக போகலாம். அன்பு மக்களே, நம்முடைய பிறை சபை கிறிஸ்தவர்கள் எழுதுகிற விடயம், முதல் விடயம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் உலகத்தை படைத்தார். உலகத்தை படைத்து எல்லாவற்றையும் நல்லது என கண்டார். ஆனால் ஆதாமை படைத்த பிறகு அவருக்கு ஒரு ஹாப்பினஸ் இல்லை, நல்லதுன்னு தெரியல. ஏன்னா ஏதோ ஒரு குறை இருக்குன்னு நினைச்சாரு. அதனாலதான் அவர் ஏவாளை படைத்தார். அதுக்கப்புறம் காட் is happy. மனிதன் தனிமையாக இருப்பது நல்லது இல்லை. ஆண்டவரே அதை பைபிள் அப்படியே தான் சொல்றாரு இல்லையா? மனிதன் தனியாக இருப்பது நல்லது இல்லை, அவனுக்கு ஒரு துணை வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிற அந்த விடயத்தை எடுத்து, அதனால ஃபாதர்ஸ் ப்ளீஸ் மேரி, கல்யாணம் பண்ணுங்க, நீங்க கல்யாணம் பண்ணாம இருக்காதுங்க, ஏன்னா ஆண்டவரே அதை விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள் சொல்வதை நம்மளால பார்க்க முடிகிறது. அடுத்ததாக இன்னும் கொஞ்சம் பேர், ஒரு சிலர், ஏ என்ன ஃபாதர் எப்ப பார்த்தாலும் நாங்க கேத்தலிக் கிறிஸ்டியன், நாங்க பேதுருவினுடைய வாரிசுகள், முதல் திருத்தந்தை பேதுருன்னு சொல்றீங்களே, முதல் திருத்தந்தை கல்யாணம் முடிச்சிட்டாரு, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. எங்கடா இவங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான் மக்களே. எங்க கண்டுபிடிச்சாங்க? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுருடைய மாமியார் வீட்டுக்கு போய் காய்ச்சலை சரி பண்றாரு. அப்ப மாமியார்னா கண்டிப்பா அவரு திருமணம் முடித்தவர் தான். அப்போ ஏன் நீங்க கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஒருவேளை ஒருவேளை இந்த கேள்வி உங்களுக்கு இப்போ வரலாம், நான் சொல்லியே உங்களுக்கு இந்த கேள்வி வரலாம். அப்போ இதுக்கு பிறகு என்ன அப்படின்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விடயம், ரொம்ப ஒரு ஷாக்கிங் வேர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னா ஒன்று தீமோத்தேயு மூன்று ஐந்து. இதை நம்ம இப்போ உடனே வாசித்திடலாம், வேகமா வாசித்திடலாம். என்ன அப்படின்னா இதுல என்ன எழுதி இருக்குது அப்படின்னா, தமது சொந்த குடும்பத்தை நடத்த தெரியாத ஒருவரால் கடவுளின் சபையை எவ்வாறு கவனிக்க முடியும்? உன் குடும்பத்தை, உன் பொண்டாட்டி பிள்ளையிலே உன்னால கவனிக்க முடியல அப்படின்னா நீ எப்படா வந்து ஆஹ் ஒரு சபையினுடைய தலைவரா இருந்து ஒரு பங்கு தந்தையா இருந்து நீ எப்படி இதை ஆஹ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. உண்மையிலேயே இந்த கேள்வி நம்ம நிறைய சிந்திக்கணும். ஏன்னா நிறைய நேரத்துல அன்றாட குடும்பத்துல இருக்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பெரியவர்களுக்கும் இந்த கேள்வி வருவது இயல்பு தான், இயல்பு தான். அது விவிலியத்தில இருந்தா இந்த கேள்வியும் வருகிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிந்திருப்பீங்க, நிறைய பேர் இப்ப புதுசா தெரிந்திருப்பீங்க. அதனால இது எல்லாத்தையும் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். முதல் விடயம் என்ன அப்படின்னா அன்பு மக்களே, இந்த குருத்துவம் அல்லது குருகுலம் அப்படிங்கிறது பழைய ஏற்பாட்டிலே இருக்குது. உங்களுக்கு தெரியும், அவர்கள் லேவியர் குலம் என்றே அழைக்கப்பட்டாங்க. அவருடைய குலத்துல வழி வழியாக அவர்கள் குருக்களுக்கான வேலையை மட்டும்தான் செய்வாங்க. எப்படி இன்னைக்கு இந்து மதத்துல பிராமின் அப்படிங்கிற ஒரு சமூகம் அந்த குருக்களுடைய பணியை செய்தாங்க இல்லையா? வரலாற்றுல இன்னைக்கு கொஞ்சம் மாறி இருக்குது, அங்கங்க நமக்கு தெரியும் இது அவர்களுடைய பணி, ஆலயத்துல அல்லது டெம்பிள்ஸ்ல அவங்களுடைய வேலை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ லேவியர் அப்படிங்கிற குலமும் யூதர்களை பொறுத்தவரையில குறிப்பாக பழைய ஏற்பாட்டுல அவருடைய வேலை எல்லாமே என்னதான் இருந்துச்சு, அந்த குருக்களுக்கான பணி. அப்ப இவர்களிடம் ஆண்டவர் ஒரு விடயத்தை சொல்கிறார். அது என்ன விடயம் அப்படின்னு நம்ம எங்க பார்க்கிறோம் அப்படின்னா லேவியர் புத்தகம் பதினைந்தாவது பிரிவு பதினெட்டாவது இறைவார்த்தை. நீங்க இந்த இந்த சாப்டர் ஃபுல்லாவே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குரு எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கறத குறித்து எழுதப்பட்டிருக்கும். சரியா? அப்ப இங்க என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, அவனுடன் அவன் மனைவி படுத்திருந்தால் இருவரும் தண்ணீரில் முழுக வேண்டும், மாலை மட்டும் அவர்கள் தீட்டாய் இருப்பர். மாலை மட்டும் அவர்கள் தீட்டாய் இருப்பர். இது என்ன சொல்லுது இந்த வார்த்தை அப்படின்னா, குருக்கள் அந்த நேரத்துல கண்டிப்பா திருமணம் பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவங்க வந்து குடும்பம் அடுத்தடுத்து யாரெல்லாம் அந்த குடும்பத்துல பிறக்கிறாங்களோ அவங்க எல்லாம் குருக்கள், அந்த குருக்கள் பணியை அவங்க செய்வாங்க இல்லையா? அப்ப இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, குறிப்பாக குருகுலத்தை சேர்ந்த லேவியாக இருக்கக்கூடிய ஒருவர் அன்று அவருடைய மனைவியோடு உடலுறவு வைத்திருந்தா அவர்கள் தீட்டாக கருதப்படுவார்கள். அவங்க அன்று ஆலயத்திற்குள்ள போக முடியாது. குறிப்பாக அங்கு டெம்பிள்ல உள்ள பணிகள் சர்வீஸ் பண்ண முடியாது. டெம்பிள் என்னென்ன சர்வீஸ் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும், இப்ப நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். அப்ப இதுல ஒரு சின்ன என்ன ஒரு தெளிவுக்கு ஒரு விடயத்தை நான் மட்டும் சொல்ல விரும்புறேன் அன்பு மக்களே. என்ன அப்படின்னா, பழைய ஏற்பாட்டுல ஆலயம் என்பது ஒன்று. எது? எருசலேம் ஆலயம். இந்த எருசலேம் ஆலயத்துல ஒவ்வொரு குருவானவர்களுக்கு மேல ஒரு தலைமை குரு ஒருவர் இருப்பார். அந்த தலைமை குரு மட்டும்தான் திருத்தூயத்துக்குள்ள போவாரு. மீதி எல்லாரும் தங்களுடைய பணியை வெளியே தான் செய்வாங்க. இவங்க எல்லாருக்கும் டெய்லி தினசரி இவங்க போவாங்களான்னா கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேர்ன் உண்டு. இன்னைக்கு இந்த ஆளு, நாளைக்கு இந்த ஆளு, நாளை கழிச்சு இந்த ஆளு அப்படின்னு அவங்களுக்கு பிரித்திருப்பாங்க. ஏன்னா ஒரே ஒரு ஆலயம், எத்தனை குருக்கள் இருப்பாங்க, எல்லாரும் ஒரே நாள்ல போய் பணியை செய்யணும்னா முடியாது. அதனால அவங்களுக்கான ஒரு டேர்ன் இருக்கும். They take turns. Okay, அப்போ அப்படிப்பட்ட நாள்ல அவங்க கண்டிப்பாக உடலுறவு வைக்கக்கூடாது. அந்த நேரத்துல அவங்க உடலுறவு வைத்தார்கள் என்றால் அது தீட்டாக கருதப்படும். இப்ப நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஒரு குருவானவர் உடலுறவு வைத்தால் அது தீட்டு அப்படிங்கிறது இங்கு தெளிவுபடுத்தப்படுகிறது. தெளிவாயிட்டா? ஒன்று. இப்ப இரண்டாவது விடயத்திற்குள்ள நம்ம போகணும். இது எங்க போறோம் அப்படின்னா நேரே புதிய ஏற்பாட்டுக்குள்ள போறோம். ஆஹ் இன்னும் நிறைய விடயங்கள் பழைய ஏற்பாட்டுல இருக்கு, நம்ம அதுக்குள்ள போகல, நம்ம புதிய ஏற்பாட்டுக்குள்ள போவோம். இயேசு என்ன சொன்னார்? குறிப்பாக இந்த செலிபஸி அல்லது ஆஹ் மன உறவு கொள்ளாமல் இருப்பதை பற்றி ஆண்டவர் இயேசு என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். குறிப்பாக மத்தேயு நற்செய்தி பத்தொன்பதாவது பிரிவு பனிரெண்டாவது இறைவார்த்தை. சிலர் பிறவிலேயே மன உறவு கொள்ள முடியாதவராய் இருக்கின்றனர், வேறு சிலர் மனிதர்களால் அந்நிலைக்கு ஆளாக்கப்படுகின்றனர், மற்றும் சிலர் விண்ணரசின் பொருட்டு அந்நிலைக்கு தம்மையே ஆளாக்கி கொள்கின்றனர். மூணு வகையான மக்கள் மன உறவு கொள்ள முடியாதவர்கள். சிலர் பிறப்புல, சிலர் மத்தவங்களால அபியூஸ் பண்ணப்பட்டு அப்படி ஆகுறாங்க. மூணாவது என்னது? தங்களை தாங்களே போய் கையளித்து விண்ணரசின் பொருட்டு மன உறவு கொள்ளாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அதையும் அவர் ரொம்ப தெளிவா அடுத்த வார்த்தை, அது ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா, இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் ஏற்றுக்கொள்ளட்டும், don't compel. விருப்பப்பட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க ஏற்றுக்கொள்ளட்டும். இதுல எல்லாமே அடங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு பெரிய விளக்கம் தேவையா? எந்த ஒரு கத்தோலிக்க குருவானவரையும் யாரும் நீ சாமியாராதான் ஆகணும் அப்படின்னு கம்பல் பண்றது கிடையாது. அப்படி கம்பல் பண்ணாலும் அவரே நினைச்சு சாமியார் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் நிறைய நேரத்துல நடக்கிறது கிடையாது. ஏன்னா குருமடத்துல நீங்க பாத்தீங்கன்னா, ஒருவேளை உங்களுடைய ஃபாதர்கிட்ட நீங்க ஒரு கேள்வியை கேளுங்க. ஃபாதர், உங்க பேட்ச்ல எத்தனை பேரு பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சிட்டோ அல்லது பத்தாம் வகுப்பு முடிச்சிட்டோ சேர்ந்தீங்க, எத்தனை பேரு பன்னிரெண்டு வருஷம், பதிமூணு வருஷம், பதினாலு வருஷம் உங்களுடைய ஃபார்மேஷன் முடிச்சுட்டு நீங்க குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் இருக்கும், கேளுங்க. இந்த கேள்விக்கு அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? குறைஞ்சது ஆஹ் அந்த இனிஷியேஷன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, தொடக்க நிலை பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த இனிஷியேஷன் கோர்ஸ்ல முப்பது பேர், நாற்பது பேர், ஐம்பது பேர், அறுபது பேர், முன்னாடிலாம் இன்னும் கூடுதலா இருக்கும்.
ஆனா கடைசி குருவாக திருநிலைப்படுத்தப்படுவது ரெண்டு பேரு, மூணு பேரு, நாலு பேர். எல்லாரும் விருப்பப்பட்டு தான் வந்திருப்பாங்க. ஆனா அப்படி கிடையாது அன்பு மக்களே. எல்லாரும் நினைத்தவர்கள் எல்லாம் அருள் பணியாளர்களாகவோ அருள் தந்தையர்களாகவோ ஆவது கிடையாது. அதான் ஆண்டவர் தெளிவா சொல்லிட்டார் இல்லையா? அழைக்கப்பட்டோர் பலர், ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்டோர் சிலர். அதனால குருத்துவம் அப்படிங்கிறது அது ஒரு கைண்ட் ஆஃப் கால், அது ஒரு கைண்ட் ஆஃப் கிஃப்ட். அது வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. உண்மையை நான் சொல்றேன், உண்மையை சொல்றேன். இதுல ஒன்றே ஒன்று மட்டும்தான் சாத்தியம், அது இறை திருவுளம். அதனாலதான் குருமடத்துல நிறைய நேரத்துல நானே பார்த்திருக்கேன் என்னுடைய ஃபார்மேஷன்ல ஒரு சில பேர்லாம் செமினரி விட்டு போயிடலாம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க, குருமடத்தை விட்டு போயிடலாம்னு ஆசைப்படுவாங்க. ஆனா கடைசி பார்த்தா அந்த சூழல் எல்லாமே புடிச்சு உட்கார வச்சு அவரை குருவானவராக மாற்றிடும். அதே நேரத்துல நான் எப்படியும் சாமியார் ஆயிருவேன், நான் ஒரு குருவானவராக ஒரு அருள் தந்தையாக மாறிடுவேன் அப்படின்னு ஆசைப்பட்டவன் எல்லாம் இன்னைக்கு வெளியே இருக்கிறாங்க. அதனால இது ஒரு மிஸ்ட்ரி, ஒரு மறைபொருள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒருவேளை நீங்க எந்த குருவானவர்கிட்ட இதை கேட்டாலும் அவங்க அடிச்சு சொல்லுவாங்க, அது கடவுளுடைய திருவுளம் மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இயேசு கிறிஸ்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, விண்ணரசின் பொருட்டு திருமணம் ஆகாமல் தங்களையே கையளிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. ஓகே தானே? இப்ப இங்கேயே நான் இன்னொரு கேள்வியும் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு குழந்தை திருமுழுக்கு கொடுக்க கூடாது, ஆஹ் முழுக்கு ஞானஸ்நானம் தான் கொடுக்கணும், சும்மா தண்ணி எல்லாம் தெளிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு அலையும், உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த கூட்டம் எதை வைத்து அப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ பாத்தீங்களா, அவரு முப்பது வயசுலதான் ஞானஸ்நானம் பெற்றார், அப்புறம் ஏன் நீங்க திருமுழுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்க? ரெண்டாவது கேள்வி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோர்தான் நதியில முங்கி முங்கி தான் எழும்புனாரு, நீங்க ஏன் தண்ணியை சும்மா ஊத்தி திருமுழுக்கு கொடுக்குறீங்க? அப்ப இந்த ஆட்கள் இன்னொரு கேள்வியும் கேட்கணும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமணம் ஆகாமல் தானே தன்னுடைய பணியை செய்தார், நீங்க அல்லது உங்க பாஸ்டர்ஸ் எல்லாரும் ஏன் திருமணம் செய்யறாங்க அப்படிங்கிற அந்த கேள்வியை கொஞ்சம் கேட்கணும். அப்போ முதல்ல நம்ம ஒண்ணு பார்த்தோமே, ஆதாம் தனியாக இருப்பது நல்லதில்லை அப்படின்னு சொல்லி கடவுள் ஏவாள் என்ற துணையை கொடுத்தார். அப்ப இயேசுக்கு ஒரு முப்பத்தி மூணரை வயசுலதான் செத்தார் இல்லையா? நமக்காக சிலுவையில இறந்தாரு, கொன்னாங்க சொல்ல போனா. யூதர்கள் பொதுவாக திருமணம் செய்யக்கூடிய வயது என்ன அப்படின்னு பாருங்க. இயேசு முப்பத்தி மூணரை ஆண்டுகள் வரை திருமணம் செய்யாமல் இருந்தார் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கவனிங்க. கவனிச்சுட்டு இந்த கேள்விகள்லாம் கேட்கணும். இப்போ பவுலடியார்ட்ட நம்ம போவோம். மூன்றாவது விடயம், பவுலடியார் தான் அந்த தீமோத்தேயுக்கு எழுதியதுல சொல்றாரு, உன்னால உன் குடும்பத்தையே பார்க்க முடியல அப்படின்னா ஏன்பா நீ எப்படிப்பா திருச்சபைய கண்காணிப்பா அப்படின்னு சொல்றாரு. அதே பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய புத்தகம் ஏழாவது பிரிவு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூன்று, முப்பத்தி நான்கு மூன்று இறைவார்த்தைகள். இது மட்டும் இல்ல, இந்த சாப்டர் ஃபுல்லாவே நீங்க வாசிக்கணும். குறிப்பா இந்த மூணையும் நான் உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இன்னும் கொஞ்சமா நம்ம அடுத்தடுத்து போவோம். ஓகே, இப்ப முதல்ல நம்ம என்ன பாக்குறோம்னா முப்பத்தி இரண்டு, நீங்கள் கவலையற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்றே நான் விரும்புகிறேன். மனம் ஆகாதவர் ஆண்டவர்க்குரியவற்றில் அக்கறை கொள்கிறார்.
எப்படி அவருக்கு உகந்தவற்றை செய்யலாம் என எண்ணிக்கொண்டிருக்கிறார். சரியா? அடுத்து முப்பத்தி மூணு, ஆனால் மணமானவர் உலகுக்கு உரியவற்றில் அக்கறை கொள்கிறார். எப்படி தம் மனைவிக்கு உகந்தவற்றை செய்யலாம் என எண்ணிக்கொண்டிருக்கிறார். கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா நீ ஆண்டவருக்கு உகந்தது எதுன்னு தேடவே வாய்ப்பே கிடையாது. நீ எல்லாமே என் மனைவிக்கு உகந்தது எது, என் பிள்ளைகளுக்கு உகந்தது எது, என்னுடைய சேலரியை இன்கம் என்ன எப்படி அதிகமாக்கணும் அப்படிங்கிறத நினைச்சுதான் நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்ப. கடவுளுக்கு உகந்தது எதுன்னு சொல்லி நீ ஆசையே பட மாட்ட, என்ன அந்த திங்கிங் கூட உனக்கு வராது அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? பவுலடியார் சொல்றாரு. இன்னும் அடுத்த வசனத்தை பார்ப்போம். இவ்வாறு அவர் மனம் பிளவுபட்டுள்ளது. யாருக்கு? திருமணமானவருடைய மனம், அன்டிவைடட் ஹார்ட் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துல நம்ம சொல்லுவோம். அது யாருக்கு அப்படின்னா குருக்களுக்கு உண்டு. குருக்களால அதனாலதான் கடவுளை அன்டிவைடட், பிளவுபடாத மனதோடு கடவுளுக்கு பணி செய்ய முடியும் அப்படிங்கிறதான் இங்கு பவுலடியார் சொல்ல வர்றார். அப்ப மனம் ஆகாத பெண்ணும் கன்னி பெண்ணும் ஆண்டவருக்குரியவற்றில் அக்கறை கொள்வதால் அவர்கள் உடலிலும் உள்ளத்திலும் தூயவராக இருக்கின்றார்கள். ஆனால் மணமான பெண் உலகுக்குரியவற்றில் அக்கறை கொள்வதால் எப்படி தம் கணவருக்கு உகந்தவற்றை செய்யலாம் என எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப தெளிவா சொல்லிட்டார் இல்லையா? இதுக்கு எதுவும் விளக்கம் தேவையா அப்படின்னா இல்ல. அப்ப இதுல இருந்து ஒரு விடையும் நமக்கு ரொம்ப தெளிவா தெரிகிறது. மணம் ஆகிச்சு அப்படின்னா, அதாவது கல்யாணம் முடிஞ்சிச்சு அப்படின்னா, நீ உன் மனைவிக்கோ அல்லது உன் கணவனுக்கோ தான் பணி செய்யணும்னு ஆசைப்படுவ, அவருக்கு பிடிச்சதுதான் செய்யணும்னு ஆசைப்படுவியே தவிர கடவுளுக்கு எது பிடிக்குதுன்னு நீ ஆசைப்பட மாட்ட. ஆனா மனம் முடியாதவர்கள் எல்லாருமே அன்டிவைடட், ஒரு முழுமையான உள்ளத்தோடு கடவுளை மட்டுமே முதன்மைப்படுத்தி அவர்களால வாழ முடியும் அப்படிங்கிறத பவுல் ரொம்ப தெளிவா சொல்றார். புனித பவுல் இந்த அதிகாரத்தினுடைய தொடக்கத்துல என்ன ஒரு போடு போடுறார், ரொம்ப அப்படியே அப்ரப்டா அடிக்கிறாப்புல. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏழாவது பிரிவு ஏழாவது வசனம், எல்லோரும் என்னை போல இருக்க வேண்டும் என்பதே எனது விருப்பம், எனினும் ஒவ்வொருவரும் கடவுள் தரும் தனிப்பட்ட அருள் கொடை உண்டு. எல்லாரும் என்ன போல இருக்கணும். எப்படி இவர் இதுல நான் ஓடி ஓடி உழைக்கிறேன், நான் ஓடி ஓடி நற்செய்தி அறிவிக்கிறேன், அதை குறித்து அவர் பேசல. திருமணம் ஆகுறவங்க ஆகாதவங்க அதை குறித்து அவர் பேசுறாரு. இதை வாசித்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். அப்ப அவரு திருமணமானவரா? கிடையாது. கடைசி மூச்சு வரைக்கும் அவரு திருமணம் ஆகாமல் தான் ரோமையில அவரு மறைசாட்சியாக இறந்தார் அப்படிங்கிற வரலாறு நமக்கு தெரியும். அப்ப அவர் என்ன சொல்றாரு? எல்லோரும் என்னை போல இருப்பதே நல்லது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா அவர் குறிப்பா ஏழு ஐந்துல சொல்றாரு, மன வாழ்க்கைக்குரிய உரிமைகளை ஒருவருக்கொருவர் மறுக்காதீர்கள். இருவரும் ஒத்துக்கொண்டால் இறை வேண்டலில் ஈடுபடுவதற்காக சிறிது காலம் பிரிந்து வாழலாம். என்ன சொல்றாரு பாருங்க, இறை வேண்டல், நீ ஜெபிக்கணும், நல்ல ஆண்டவர்கிட்ட ஐக்கியமாகணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நீ உன் கணவன் அல்லது உன் மனைவியோட சேராம இரு, உடலுறவு கொள்ளாமல் இரு, அந்த பிரேயருக்கு பவர் அதிகம் அப்படிங்கிறத அவர் நமக்கு சொல்லித் தராரு.
அன்பு மக்களே, நல்லா உங்களுக்கு இதுல இருந்தே புரிஞ்சிருக்கும். அப்ப பவுலடியாருடைய இன்டென்ஷன் ஒன்னு தீமோத்தேயு மூணு அஞ்சுல உள்ளது வேற. அவர் இங்க ரொம்ப தெளிவா சொல்றாரு, உன் இறைவேண்டல் நல்லா இருக்கணும் அப்படின்னா கணவன் மனைவி இணையாமல் கொஞ்ச நாள் நீ பிரிந்து வாழ்வது நல்லது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சரியா? அப்புறம் நீங்க அப்படியே நீங்க ஏழாவது பிரிவுலயே முப்பத்தி எட்டு, நீங்க அப்படியே எல்லாமே வாசிங்க நல்லா இருக்கும். ஏழாவது பிரிவு முப்பத்தி எட்டு வந்தீங்க அப்படின்னா, தாம் ஒப்பந்தம் செய்து கொண்ட பெண்ணை திருமணம் செய்பவர் நல்லதே செய்கிறார். உனக்கு என்கேஜ்மெண்ட் நடந்துட்டு அவளையே நீ திருமணம் செய்து நல்லதுதான் செய்யறா. எனினும் திருமணம் செய்யாமல் இருப்பவர் அதை விட நல்லதை செய்கிறார். இதை விட ஒரு தெளிவான விளக்கம், ஆஹ் குருவானவர்கள் ஏன் மணம் ஆகாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு பவுலடியாரை விட வேற யாரும் சொல்லித்தர முடியாதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா என்னால சொல்ல முடியாது, இதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறேன். உனக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிடுச்சு, அந்த பெண்ணை நீ கல்யாணம் பண்ணுவது குட். அவர் சொல்றதை நல்லா பாத்தீங்கன்னா குட் அப்படின்னு சொல்றாரு. அதே இது நீ திருமணம் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா you have taken or chosen a better position. குட்டுக்கும் பெட்டருக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியல, அதுதான் அவரு இங்க தெளிவாக சொல்லித் தருகிறார். அன்பு மக்களே, இது மட்டும் இல்ல, நிறைய விடயங்கள் இன்னும் விவிலியத்துக்குள்ள இருக்குது. குறிப்பாக குருக்கள், குருவானவர்கள் திருமணம் ஆகாமல் இருப்பதற்கு இது போல பல விடயங்கள் இருக்கிறது. இப்ப அப்படியே நீங்க பாத்தீங்க அப்படின்னா என்ன ஒரு முக்கியமான ஒரு விடயத்தையும் நம்ம பேசிடுவோம். குறிப்பாக திருவழிப்பாடு புத்தகம், விவிலியத்தினுடைய கடைசி புத்தகம், அப்படித்தானே? பதினான்காவது பிரிவு நான்காவது இறைவார்த்தை ரொம்ப முக்கியம். வாங்க பார்ப்போம். அவர்கள் பெண்களோடு சேர்ந்து தங்களை கரைப்படுத்தி கொள்ளாமல் கற்பை காத்து கொண்டவர்கள், ஆட்டுக்குட்டி சென்ற இடம் எங்கும் அதை பின்தொடர்ந்தவர்கள், கடவுளுக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் உரிய முதற்கனியாக மனித குலத்திலிருந்து விடுதலை கொடுத்து மீட்கப்பட்டவர்கள். யாரு? அதுக்கு முந்தின வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேரும் அரியணையில் முன்னிலையில் நான்கு உயிர்களுக்கும் மூப்பர்களுக்கும் முன்பாக புதியதொரு பாடலை பாடிக்கொண்டிருந்தார்கள். இது யாரை குறிக்கிறது அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும், செயின்ஸ். இது ஒரு சிம்பாலிக். அப்போ கல்யாணம் பண்ணவங்க எல்லாம் மேல போக மாட்டாங்களா, ஹெவன்ல ஆண்டவரை முகமுகமா பார்க்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு தேவையில்லை. இது ஒரு சிம்பாலிக்கா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அதுல தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது, பெண்களை கொண்டு கரைப்படுத்தி கொள்ளாதவர்கள், தங்களை கரைப்படுத்தி கொள்ளாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படித்தானே? அப்போ இது ஒரு சிம்பாலிக் எதுக்கு அப்படின்னா full devotion, a dedication, state of purity அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆண்டவர் கூட நீங்க பாருங்க, அந்த பத்து கன்னியர் ஓமை தான் இல்லையா? பத்து கன்னியர் ஓமை. அங்க வந்து கன்னியர்களை தான் ஆண்டவர் சொல்றாரு, அவர்கள் தான் காத்து கொண்டே இருப்பார்கள். யாருக்காக? மணுமகனுக்காக அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். இது போக நிறைய இறையியல் நமக்கு உண்டு மக்களே, இறையியல் உண்டு. இன்னும் ரொம்ப குறிப்பா மத்தேயு நற்செய்தி இருபத்தி ரெண்டு முப்பது அதுலயும் நீங்க பார்க்கணும், விண்ணுலகத்துல திருமணம் அப்படிங்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உங்களுக்கு எல்லாமே தெரியும். இன்னைக்கு நம்ம உணவு உட்கொள்கிற நற்கருணை இல்லையா? நற்கருணை விண்ணகத்தினுடைய ஒரு முன் சுவை. அங்க அப்படித்தானே உங்களுக்கு நல்லா தெரியும் தானே இதெல்லாம். இதெல்லாம் நான் ரொம்ப உட்கார்ந்து விளக்க வேண்டாம்னு அவசியம் இல்லை. அதனால குருக்கள் இன்னைக்கு திருமணம் ஆகாமல் இருப்பது விவிலியத்தின் அடிப்படையில நீங்க பார்த்தீங்க அப்படின்னா விண்ணகத்தினுடைய ஒரு முன் சுவையாக அவர்கள் இங்கு மக்களுக்கு வாழ்ந்து காட்டுகிறார்கள், வாழ்ந்து காட்டுகிறார்கள். அதனால திருமணம் செய்யாமல் இருக்கிறார்கள். அன்புமக்களே, ஆஹ் நிறைய விடயங்கள் குறித்து நம்ம இன்னைக்கு பேசியிருக்கிறோம். ஒருவேளை இன்னும் ஃபாதர் அந்த ஒன்று தீமோத்தேயு மூன்று ஐந்துக்கு எங்களுக்கு விளக்கம் வேணும் கண்டிப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா இன்னொரு காணொலியில தான் வெளியிடணும். ஏன்னா இதுவே இன்னைக்கு நிறைய போயிடுச்சு. அதனால கண்டிப்பா வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம இதை குறித்து இன்னும் நிறைய பேசலாம். இப்போ உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும், பவுலடியார் இருந்தாலும் சரி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ இருந்தாலும் சரி, எல்லாருமே they are celibate, திருமணம் ஆகாதவர்கள். இப்போ ஒண்ணு நம்ம மறந்துட்டோம்னு நினைக்கிறேன். என்னது? பேதுரு. பேதுரு திருமணமானவர் தானே முதல் திருத்தந்தை அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம பதில் சொல்லல. ரொம்ப சிம்பிள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடற்கரையில மீன்களை வலையை சரி பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம பேதுருவ வா என்னை பின்பற்று அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப எளிதா நம்ம சொல்லிடலாம். என்னது? அவர் அனைத்தையும் விட்டு விட்டு இயேசுவை பின்தொடர்ந்தார். எஸ், அப்கோர்ஸ் அவரு திருமணமானவர். ஆனால் இயேசு அழைத்த பின்பு அவர் எல்லாவற்றையும் விட்டு விட்டு சென்றார். இதெல்லாம் நம்ம இறையியலுக்குள்ள போவோம். இதுக்குள்ள நம்ம வந்து ட்ரெடிஷன் பத்தி பேசணும் அப்படின்னா இன்னும் கூடுதல் விளக்கம் நம்ம சொல்ல முடியும். பட் இன்னைக்கு இது உங்களுக்கு போதும். அப்போ திருமணம் ஆனாலும் சரி ஆகலாட்டும் சரி, எல்லாமே கடவுளுக்கு உரியதை நீங்க நல்ல விதத்துல முழுமையாக கொடுக்குறீங்களா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். எல்லாருமே யோசிக்கணும். ஏன் கத்தோலிக்க திருச்சபையில குருக்கள் திருமணம் ஆகாதவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல விடை கிடைச்சிருக்கும். இன்னொரு கேள்வியும் எனக்கு இருக்குது. ஏன்னா மொத விடையும் அவங்க சொன்னது அவங்க திருமணம் ஆகல, அதனாலதான் அவங்களுக்கு டிப்ரெஷன் சொல்லிட்டு. கேள்வி என்ன அப்படின்னா, இன்னைக்கு திருமணமான ஆண்களோ பெண்களோ டிப்ரெஷன் இல்லாம இருக்கிறீங்களா? இருக்கிறீங்களா? இருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஆக அன்பு மக்களே, விவிலியம் என்ன சொல்கிறது அப்படிங்கறத இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கிறோம். இன்னும் அடுத்த ஒரு காணொளியில உங்களை சந்திக்க ஆவலோடு இருக்கிறேன். அதுவரைக்கும் இணைந்திருங்கள், விழித்திருங்கள், ஜெபித்திருங்கள். God bless you.